என்கிட்ட பேச முடியுமா? இல்ல. நம்மளுக்கு வியூஸ் தான் முக்கியம்.
அது ரைட்டு தாங்க.
நம்மளுக்கு வியூஸ் கோசம் தான். மார்னிங் லைவ் போடுறேன் இல்ல, நானு மெயின் வியூஸ் தான் போடுறது.
வேலு நாச்சியார் அ த தம்பி பஞ்சநாதன் இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டியாப்பா தம்பி? அப்படின்னு கேட்குறாங்க. வேலு நாச்சியார்.
சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இப்ப சாப்பிட்டு பாப்பா ஒரு வாக்கிங் கூட்டிட்டு துணி காய போட வந்திருக்கேன் மேல, மாடி மேல. அவரு கேள்வி ஒண்ணுதான் கேட்டாரு. நான் மூணு பதில் சொல்லிட்டேன்.
மூணு சொல்லிட்டீங்க. மாமா வாக்கிங் போறாரு. இசைவாணி இசை என்னமோல பேர் சொன்னீங்க. இசைவாணியா? ஆ, வாணி கூட போறாரு. வாணி கூட ஜாலியா வாக்கிங் போயிட்டு இருக்காரு மாம்ஸ். நடத்துங்க மாம்ஸ், நடத்துங்க.
இப்ப நின்னு பேசிட்டு இருக்கேன்.
கவனித்தேன். ஓகே, கவனிங்க கவனிங்க, நல்லா கவனிங்க வேலு நாச்சியார் கவனிங்க. அவர் ரொம்ப சேட்டை பண்றாரு. நல்லா கவனிங்க, நல்லா பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
யார் சேட்டை பண்றது?
நீங்க தான்.
ஓ அப்படியா?
ஆ.
வாழ்க்கை என்ன இருக்கு, சேட்டை தான் பண்ணணும்.
அம்மா அப்பா தான் உலகம்.
நான் உலகம்.
ஆ ஹாய். ஹாய். ஹாய் அம்மா அப்பா உலகம்.
அம்மா அப்பா தான் உலகம்.
ஹாய்.
வாங்க வாங்க, welcome to my மாப்பிள்ளை ஃபேமிலி.
அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அம்மா அப்பா தான் உலகம். வேற யாரும் இல்ல. அவங்க தான் உலகம். Hi. Thanks for coming.
வாங்க வாங்க வாங்க, welcome to my மாப்பிள்ளை ஃபேமிலி.
Hi.
நாளைக்கு இங்க நின்று லைவ், இன்னைக்கு நைட் இங்க நின்று போடலாங்கிற லைவ், டுகெதர் லைவ்.
போட போறீங்களா? நான் மேக்கப் போடாதனால வர்றதில்ல. அதனால வர மாட்டேன்.
நானு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவர் ரெடி ஆகிறதுக்கு பியூட்டிஷியன் வருவாங்க டெய்லி. பியூட்டிஷியன் வந்துட்டு மேக்கப் எல்லாம் பண்ணுவாங்க.
How are you? நான் சூப்பரா இருக்கேன் மாமா. அதை விட செம்ம ஜாலியா இருக்கா, சந்தோஷமா இருக்கா ரெண்டு பேருமே.
சொல்லுங்க ப்ரோ, நாங்க நாங்களும் சூப்பர், நீங்களும் சூப்பர். உங்களால தான் நாங்க சூப்பரா இருக்கோம்.
நானும் சூப்பர் செம்ம ஜாலியா இருக்கேன். அம்மா அப்பா உலகம்.
ஹாய் செல்லக்குட்டி, செல்லக்குட்டி வந்துச்சு.
ஹாசினி ஹாசினி சிஸ்டர் சேட்டா என்ன பண்ற சேட்டா நான் போட்டா ஹாசினி
நான் எங்க போனாலும் நான் எங்க போனாலும் பின்னால ஓடி வந்துருது.
துரத்திட்டு வர்ற ஹாசினி ஹாசினி எங்க போனாலும் துரத்திட்டு வர்ற பாத்தியா ஹாசினி பாத்தியா மாம்ஸ் சேட்டையை பாருங்க.
தொட்டி வரல, தொட்டி வரல, என்னை தேடி வந்துருது பாப்பா.
ஹாசினி தம்ஸ் அப்ல செவன் அப் இங்க வந்துட்டா.
ரோஹித் சாப்பிட்டீங்களா?
Seven up seven up no seven up மாமா Seven up.
No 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 only thumbs up, only thumbs up. Rohit சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
அம்மா அப்பா உலகம். நான் சாப்பிட்டேன். மாம் சாப்பிட்டுருப்பாரு. நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
சாப்பிட்டேன். செல்லக்குட்டி சாப்பிட்டியாடா?
ஹாசினி வந்து கிரைண்டர் அரைச்சு தள்ளி இருக்கு நேரம். ஹாசினி மாமா பெரிய பேண்டா பாட்டில தூக்கிட்டு அன்னைக்கு காட்டுது லைவ்ல.
ம், சாப்பிட்டாச்சு சாப்பிட்டேன். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ஓ குடிச்சுக்கிட்டே இருக்கும் போல.
நேத்து நைட்டு, நேத்து நைட்டு. எந்த ஊருங்க என்ன?
ஏமா நீ இப்படி தின்னா எப்படிமா ஆகுது?
நான் பெங்களூருங்க. அம்மா அப்பா உலகம். நான் பெங்களூர்.
அம்மா அப்பா உலகம்.
மாப்பிள்ளை
நான் சென்னையில இருக்கேன். நான் சென்னை.
அப்பா நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன்மா. நானும் சாப்பிட்டேன். கத்திரிக்காய் கார குழம்பு சாப்பிட்டேன். அப்பா
ஆசினி சிஸ்டர் நான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். எப்பயோ சாப்பிட்டேன் நான்லாம்.
ஆசிரி பாப்பா வந்து கொச்சின்.
கொச்சின். அதான் கேரளா இளவரசி சொன்னேன். கோவம் வந்துருச்சு. கேரளா இளவரசி என்னை எப்படி சொல்லலாம்னு. அன்னைக்கு பார்த்து நான் ஆக்ரோஷமாகுது. இளவரசின்னு சொன்னது ஒரு குத்தமாயானுங்கிற மாதிரி அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஓடுச்சு.
என் பொண்ணு இளவரசி தான்.
அதைத்தான் நானும் சொன்னேன். நான் தப்பா சொல்லலையே. ஹாசினி இளவரசின்னு சொன்னேன்.
நீங்க சொல்லல. நீங்க சொல்லக்கூடாது. அப்பாவும் ஒண்டிதான் சொல்லணும்.
அது நான் சொல்லுவேன். அண்ணனும் சொல்லலாம். இளவரசி தங்கச்சி சொல்லலாம்.
ஆ சொல்லலாம்.
இது ஒரு குத்தமா ஹாசினி?
சொல்லலாம். சொல்லலாம்.
அண்ணாவும் சொல்லலாம். ஓகே. சேச்சி. பூச்சி. சேச்சி கொஞ்சம் வாய் தானே அதிகம். ரொம்ப பேசிவிடும்.
அப்படிதான் பொண்ணுங்கன்னா அப்படிதான் இருக்கணும். ஆக்டிவா இருக்கணும்.
இருக்கணும். தலைய கொட்டுவேங்குது, அடிப்பேங்குது. சேச்சி தூரமா இருக்கா சேட்டை பண்ற.
ஆமா. பார்த்தேன், பார்த்தேன். உங்க லைவ் ஆமா.
கிட்டக்க இருந்தா நான் கொட்டி விட்டுருவேன் அவனைய.
நான் தான் பார்த்தேனே அன்னைக்கு.
கிட்ட இருந்து நான் புடிச்சு கொட்டி விட்டுருவேன் மாம்ஸ். தூரமா இருக்காம ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க. ஒரு ஆளு கிட்ட போய் மண்டையில ஒரு கொட்டி நங்கு நங்கு கொட்டி வச்சிருவேன் நான்.
<laughs> அண்ணான்னு சொல்ல அப்பாவும் சொல்ல. ஆ.
அண்ணனும் சொல்லலாம், அப்பாவும் சொல்லலாம். அப்பாவுக்கு இளவரசி தான். அண்ணாக்கு அப்பயும் அன்னைக்கு சொன்னோன்னு கோவம் வந்துருச்சு. கேரளா இளவரசி சொன்னோன்னே. உடனே பல்ட்டி அடிச்சிருவியே ஹாசினி.
அது வேற அது வேற லைவ்ல சொல்லக்கூடாதாம். அப்படி. நம்ம லைவ்ல சொல்லிக்கலாம்.
அப்படியா ஹாசினி? நீங்க லைவ் போட மாட்டேங்கிறீங்களே. போட்டா உங்க லைவ்ல சொல்லலாம்.
அல்ல போடுவாங்க.
என்னைக்காச்சும் லைவ் போடுங்க.
அவங்க அவங்க ஒரு நாள் தான் லைவ் போட்டாங்க.
அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு.
அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா காப்பிரைட் வந்துச்சு. ஸ்ட்ரைக் வந்துச்சு. போடுவாங்க. கூடிய சீக்கிரம் போடுவாங்க.
ஆ.
அதான் அதான்.
அண்ணா ரொம்ப பேசுனா மண்டைய மண்டைய கொத்தி விடுவேன். என்னைய கொத்த முடியாது. நான் வேற இடத்துல இருக்கேன். நீங்க வேற இடத்துல இருக்கீங்க. பாத்துருவோம்.
<laughs>
ஒரு நாள்.